ஹலோ சொந்தங்களே, நான் தீபி.
ஹலோ சொந்தங்களே, நான் சென்சி.
இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆத்துக்கு வந்திருக்கோங்க. ஆத்துக்கு எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா,
மீன் பிடிக்க தான் இன்னைக்கு நாங்க வந்து நெட்டு போட்டு மீன் பிடிக்க போறோம்.
ஆமா, நம்ம வந்து வலைலாம் அதுக்குன்னு தனியா எதுவும் வாங்கல. வீட்டை நம்ம ஷைராவோட பர்த்டேக்கு வந்து நம்ம டெக்கரேட் பண்றதுக்காக ஒரு வலை வச்சிருந்தோம். அதை சும்மா எடுத்துட்டு வந்தோம். மீன் பிடிக்க முடியுமா முடியாதா அப்படின்னு தெரியாது. சும்மா சுத்தி பார்த்த மாதிரியாவது இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஆனா வந்த இடத்துல
மீனை நாங்க பார்த்துட்டோம்.
அதனால இன்னைக்கு நாங்க வந்து மீன் பிடிக்க போறோம். அதை தான் இந்த விளாக்ல நீங்க பார்க்க போறீங்க.
மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஆமா, பிடிச்சிருந்தது அப்படின்னா எங்க வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்து உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து நீங்க ஷேர் பண்ணி விடுங்க. அப்பதான் நிறைய பேர் எங்க வீடியோஸ் வந்து பார்ப்பாங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
கொசல இருக்கு. பாப்பாவோட பேட்டைக்கு இந்த சைடு டெக்கரேஷன் வச்சிருந்தோம்ல கொசல.
வாங்க.
ஓடு
பிள்ளைக்குள்ள கொசல இல்ல, அவ பிறந்த நாளைக்கு டெக்கரேஷனுக்கு வாங்கினது. இவன் எங்க போனா? சைரா வரலையா? வா. இது இந்த பால்ட்டு போடலாமா?
ஜோனு இங்க பாரு, அம்மா பாரு. ஜோன்ஸ் ஜோன்ஸ் இங்க பாரு, அம்மா வண்டியில தான் பாரு. வா.
பாய். சரி வா, இருக்கட்டுமே.
வரலையா? சரி ஓகே.
பிடிச்சிக்க.
அதுலயம்மா போற? அப்பா கூட வரலையா நீ?
சோனி அங்கே சித்தப்பா வண்டி எடுத்த பிறகு உட்கார வைக்க.
ஜோன்ஸ் ஜோன்ஸ் இன்னும் காணோம்ல, அதான் சொன்னேன். ஜெயமே ஜெயமே இங்க பாரு, அம்மாவை ஹாய் சொல்லு. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
ஜேமுந்தா
இந்த மாதிரி எல்லாம் எங்களுக்கெல்லாம் பாக்குறதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கு.
ஜேம் ஜேமா ஜேம்தா
ஏய் கிணறு இருக்கு, இங்க வா. அந்த சைடு கிணறு இருக்கு. என்னது எங்க கிடக்கு? சொடக்கு தக்காளி.
ஜேமுந்தா ஜேமுந்தா
சொடக்கு தக்காளி சாப்பிடு, நல்லா இருக்கும். நீ வாங்கி சாப்பிடு போ. நீ வாங்கி சாப்பிடு போ.
தக்காளி, குட்டி தக்காளி.
வாங்கி சாப்பிடு.
அவன் ஜேம் கொடுப்போம்.
அது சாப்பிட்டு பாரு.
அதை பறிக்க கூடாது.
அது காய், அது காய்.
ஏய், அது காயிடா, அதை பறிக்க கூடாது.
நிறைய கிடக்கு பாருங்க. இது வந்து இந்த தக்காளி வந்து இப்ப நிறைய பேர் பேசுறாங்க இதை பத்தி. ஃபாரின்க்குலாம் இதெல்லாம் ஏற்றுமதி பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க இதை பத்தி. ஆனா எங்களுக்கு தெரியல. இது பழுத்துச்சுன்னா அப்படியே உண்மையான தக்காளி மாதிரியே டேஸ்ட் நல்லா இருக்கும்.
தக்காளியோட அதோட நல்லா இருக்கும். இது என்ன
ஆமா, அதை விட நல்லா இருக்கும். இது என்ன அதுல நிறைய பழம் கிடக்கு.
இந்தா இந்தா
இந்த சைராம இதை சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு. தக்காளி சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பாரு. அவன் வாங்கி வச்சுக்குவா எல்லாத்தையும்.
பாப்பா.
நீங்க சாப்பிடுங்க. இந்த சேகர் சாப்பிடு.
இனிப்பா இருக்குண்ணா.
இனிப்பா இருக்கா? உங்க தாத்தா வந்து முகம் கழுவ கூப்பிடுறாங்க ஜேம்ஸ. ஜேம்ஸ்க்கு ரொம்ப ஆசையா இருக்கு. தண்ணியை பார்த்தோன்னே ப்ரிப்பேர் ஆகி எவ்வளவு உஷாரா போறாரு பாருங்க. வா, நல்லா இருக்கா ஜெயமா?
கால் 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 கால்
தண்ணி ஊத்திக்க கால்ல. தாத்தா தொட விடக்கூடாது, தாத்தா தொட வேண்டாம் சொல்லு, பரவாயில்ல சொல்லு.
இங்க வா
ஜோன்ஸ் பா, போய் மூஞ்சி கழுவிட்டு ஓடு.
இது மணத்தக்காளி நல்லா இருக்கு, டேஸ்டா இருக்கு.
வா,
வா
அது ஒண்ணும் செய்யாது, ட்ரெஸ் நினைச்சு ஒண்ணும் செய்யாது.
வா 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 தாத்தா தான் கூப்பிடு வா.
போ தண்ணி குளிக்கிறியா?
வயிறை தூக்கி பாவம் வெளியே போவாங்க.
ஒண்ணுமே.
ஐயோ.
அவன் விட்ட தண்ணியிலே இருக்கு.
தண்ணிக்குள்ளே கிடப்பான் அவன், நீர் யானை மாதிரி அவன்.
வாடா
ஏ ஜோனி!
நனைஞ்சிரும் சைரா, வேண்டாம்
அச்சச்சோ,
வேணும் குளிக்கிறியாமா?
வா வா
அவன் குளிச்சுட்டான்.
நனைஞ்சிரும், வேண்டாம். காலை வேணா நினைச்சுக்கோ.
வா
சட்டை சட்டை கட்டி கட்டி
ஏங்க ஏங்க தம்பிய கையில பிடிங்க.
வா. தாத்தா ஒரு கொஞ்சம் விடுமா? இளமா வீட்டு நிலமா தாயே, என் குழந்தை நல்லா இருக்கும். இளமா போய் வேகமா எழுபத்தி நிலமா பேரு இருக்குது.
வீட்டுல வேறாங்க.
வீட்டு நிலமா இருக்கா சாமி சொல்ற சாமி தாத்தா ஒரு கொஞ்சம் விடுமா?
ஜோன்ஸ் நிலைமைதான் அந்த பரிதாபம்.
தெரியாம உள்ள நினைச்சிட்டான். துண்டு கொண்டு வந்தாங்க, துண்டு எடுத்துட்டு வர.
அங்க ஒரு சட்டையெல்லாம் நினைஞ்சு போய் நிக்குது என் பிள்ளை, பாவம்.
இம்ம தண்ணிக்குள்ள போனா அடிப்பாங்க, வந்துரு. இவள
ஜேம்ஸ் இங்கிட்டு வந்து அங்க கிணறு இருக்குமா, உட்கார்ந்து இருந்துக்கோ. ஜோன்ஸ் வந்து அந்த தாத்தா வந்து குளிப்பாட்டு குளிக்க மூஞ்சி கழுவி விடுறேன்னு சொல்லி குளிக்க வச்சுட்டாங்க. இங்க பாருங்க, சட்டையெல்லாம் ஃபுல்லா ஈரமாயிடுச்சு ஜோன்ஸ்க்கு. நல்லா தண்ணியில விளையாடுவான் ஜோன்ஸ்க்கு. இந்த பையனுக்கு தண்ணி கண்டா மட்டும் போதும். பாருங்க எப்படி எட்டி பாக்குறான்ட்டு.
குளிக்கிறியா? வேணு வேணு குளிக்கிறியாமா?
ஜெயம கிணறு இருக்கு, போக கூடாது.
அங்க போக கூடாது.
என்ன அழகா இருக்கு. ச்சே, எட்டி பார்க்க கூட பயமா இருக்கு. அவ்வளவு ஆழத்துல கிடக்குது கிணறு. எங்க ஜேம்ஸ்க்கு
தண்ணி அங்கிட்டுலாம் போய் அங்கிட்டு போக கூடாது, இங்கிட்டு வாங்க.
ஜேம்ஸ்க்கு ரொம்ப பயமா இருக்கு. இங்கிட்டு வந்துருங்க ஜேம், இங்கிட்டு வந்துருங்க, அம்மாட்ட வந்துருங்க.
அதான் வார ரெடி வச்சு.
தண்ணிக்கு போகணுமா ஜோனுக்கு? தண்ணிக்கா போகணுமா?
மேங்கோலாம் இப்பதான் பூ வச்சிருக்கு. ஏங்க மீன் பிடிக்க கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு இப்படி இங்க உட்கார வச்சிருக்கீங்க.
ம்
மீன் பிடிக்க கூட்டிட்டு போங்க.
மீன் இங்க இல்லையே, எல்லாம் போயிடுச்சு.
எங்க போச்சு எல்லாம்?
தண்ணி தண்ணி வத்திட்டு, குளத்துல தண்ணி வத்திட்டு.
பாருங்க, மீன் பிடிக்க கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஏமாத்துறாங்க. கொஞ்சோண்டு தண்ணி இருக்கு, மீன் இருக்கு அப்படின்னு கூட்டிட்டு வந்துட்டு.
ம்
செல்சி என்ன பண்ணலாம்? ஆத்து இருக்கோ?
ஆ சும்மா தண்ணி ஓடிட்டு கிடக்காங்க. போய் பார்த்தேன். கொஞ்சம் வாங்க வேணா.
சரி வாங்க போலாம்.
எங்க தீபிகா?
எங்கேயாவது போலாம். கால் போன போக்கிலே.
மனம் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாம்.
நீங்க பாடுறது கேக்குமாங்கிறது சந்தேகம்.
ரொம்ப அரிசி பார்த்து அதான்
ஏன்னா மைக்க நான் மாட்டிருக்கேன். இது பேர் வந்து சொடக்கு தக்காளி. இந்த தக்காளி சாப்பிட அவ்வளவு இனிப்பா இருக்கும்.
சாப்பிடு சாப்பிடு.
அப்படியே சாப்பிட்டோன்னு இந்த பக்கம் ஜிவ்வுன்னு ஏறுது. அவ்வளவு இனிப்பு புளிப்பு. திருகுண மரல கிடக்கு கீழே. இது காய்.
இந்த நான் கையில பழம்
இந்த நாப்பழம் வச்சிருக்கேன். இது பேர் வந்து உங்க ஊர்ல என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. எங்க ஊர்ல வந்து ஐ மீன் திருநெல்வேலியில இது என்ன ஊரு அப்படி இது என்ன பழம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது பேர் வந்து புட்டு.
பட் இங்க திருநெல்வேலியில இது இல்லையே.
திருநெல்வேலியை தான் இப்ப தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டா மாத்தி ஒரு பத்து வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்ல இப்ப இங்க பறிக்கிற இடம் திருநெல்வேலியில இல்ல, அத சொன்னேன்.
ம் எத்தனை வருஷம் இருக்குங்க?
ரொம்ப ரைட்.
ரொம்ப வருஷம் ஆயிட்டாங்க, அது எனக்கு தெரியல. இது பேர் வந்து புட்டு முருங்கை இந்த பழம் பேர்
திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் தூத்துக்குடி.
அப்படின்னு சொல்ல மாட்டேங்க. வெயில்ல வெம்பி போய் கசப்பா இருக்குது.
நான் கூட நல்லா இருக்குது தூர போட்டுருந்தா நினைச்சேன்.
ஆக்சுவலா அந்த பழம் வந்து நல்லா இனிப்பா தான் இருக்கும். நல்லா இல்ல. எங்கம்மா மீன் கிடக்கா? எங்க எங்க இருக்கு சின்ன சின்ன மீன்?
சின்ன சின்ன
ஏன் கண்ணுக்கு தெரியல?
நெட் எடுத்துட்டு வந்திருக்கலாம் அழகா.
வாவ் சூப்பரா இருக்குதே. இதை தூக்க கூடாது, அந்த பக்கம் தூக்கி இதை மண்ணுல போட்டுறணும். ஐயோ நிறைய வாட்டர் இருக்கு அந்த கொசுவலியில. நாங்க வந்து இப்ப மீனுக்கு வந்து தூண்டில் போட்டுட்டு போக போறோம். போட்டுட்டு இப்ப ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வந்து காட்டுறோம் எவ்வளவு மீன் பாட்டி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கொச்ச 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 மீன், நிறைய குட்டி குட்டி மீன் இருக்கு. அதுக்குள்ள அப்படியே அலேக்கா அந்த துணியை வச்சுட்டு போக போறோம். எவ்வளவு மாட்டுதுன்னு பார்க்கலாம். கொஞ்ச நேரம் அவங்க மாட்டி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வந்து பார்க்கலாம் சரியா?
ம் ஓகே
வா. ஆனா இந்த துணி போயிடக்கூடாது, அதுதான் ஒரு பயமா இருக்குது.
போகாது.
வா வா ஜேம்ஸ் போலாம் வா.
ரொம்ப டயர்டா இருக்கு, நாங்க போய் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வரோம்.
இந்த துணிக்கு கீழே மீன் ஓடுது.
மேல வரும் தீபிகா. இந்த மாதிரி மண்ணு லைட்டா போட்டுக்கோங்க. நான் வச்சுக்கோங்க.
ஓகே, மண்ணு லைட்டா போடணும் என்ன? நிறைய மாட்டிட்டு எனக்கு இப்போ. ஆனா நீங்க க்ளோஸ்அப்ல பாருங்க, உங்களுக்கு தெரியும் நிறைய மீன் இப்ப மாட்டி இருக்குது இதுல.
ஆமா, இங்க பாருங்க எவ்வளவு மீன் ஓடுதுன்னு சொல்லிட்டு மீன் ஓடுது.
கரெக்ட் வைங்க. எங்க எவ்வளவு மாட்டிக்கிட்டு எவ்வளவு மாட்டிக்கிட்டு
நிறைய மீன் இருக்கு இந்த சைடு, குட்டி குட்டியா.
எங்க பாருங்க தீபிகாக்கா, எவ்வளவு மாட்டிக்கிட்டு.
இங்க பாருங்க, வாவ், குட்டி குட்டி மாட்டிக்குமா மாட்டிக்குமா. இங்க பாருங்க, இதுல உங்களுக்கு தெரியுதா? கேமரால தெரியுதா இந்த மீன்லாம்?
தெரிய வாய்ப்பு இல்லை, ஏன்னா அவ்வளவு குட்டியா தான் இருக்குது.
ஆமா, இன்னைக்கு ஆத்துல செம்ம ஆட்டம். என்னங்க மெரினா பீச் இதுதாங்க சூப்பரா இருக்குது.
கொஞ்சம் கோன் தண்ணி தான் இருக்குது.
இங்க பாருங்க எவ்வளவு மீன் தெரியுதா? தெரியுதா?
ஓடிட்டு
ஓகே, இப்போ நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிட போறோம். வாங்க ஸ்நாக்ஸ் சாப்பிட போறோம். இங்க பாருங்க, இதுல எவ்வளவு மீன் செத்து கிடக்குதுன்னு பாருங்க. உங்களுக்கு இதுல டிஃபரன்ஸ் தெரியுதான்னு பாருங்க. இங்க பாருங்க எவ்வளவு மீன் செத்து கிடக்குது பாருங்க, தெரியுதா? இங்க பாருங்க எவ்வளோ மீன் இங்கெல்லாம் பாருங்க.
தண்ணியெல்லாம் வத்திட்டு
ஆமா, இங்க பாருங்க எவ்வளவு மீன். இந்த மீன் தான் ஆக்சுவலா நம்ம புடிச்சுக்கிட்டு இருக்கோம். பாருங்க, ஏன் போட்டுட்டு இருக்க? ம், நிலக்கடலை ஸ்நாக்ஸ் சாப்பிடவே வந்தோம்னு சொல்லலாம் மெயினா. அதான் நம்ம போய் வாங்கிக்கோ.
கல்லு மாதிரி இருக்கு பாப்பா.
ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அங்க நாங்க வலை போட்டிருக்கோம், அதுல மீன் இருக்கான்னு சொல்லி நாங்க இப்ப பார்க்க தான் போறோம்.
ஆமா, ஆனா அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு சீன் காட்டுறேன். அங்க பாருங்க மாட்டு வண்டி தெரியுதான்னு பாருங்க. உங்களுக்கு நிறைய வைக்கோல்லாம் ஏத்திக்கிட்டு அவ்வளோ அழகா போய்கிட்டு இருக்குது. சரி வாங்க, இப்ப வந்து நம்மளோட வலையில வந்து மீன் மாட்டிருக்கா இல்லையான்னு பார்க்கலாம்.
இங்க போட்டிருக்க இந்த வலையில இருந்து மீனே மாட்டவே இல்லை, ரொம்ப கஷ்டமா இருக்குது.
காரணம் வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்ப ஓடுற தண்ணியா இருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா மீன் மாட்டாதுன்னு சொன்னாங்க. நாங்க இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஒரு ஆசைக்குன்னு போட்டோம். பாத்தீங்கன்னா ஒரு மீன் கூட கிடையாது இந்த வலையில. இப்ப இந்த வலையை தூக்கிக்கிட்டு அந்த பக்கம் போறோம்.
ஆமா,
வா, அந்த சைடு போலாம்.
போட்டதே வேஸ்ட்.
ம், வாங்க அந்த சைடு போய் மீன் பிடிக்கலாம். நண்டு இருக்கு, பெரிய நண்டு உள்ள. பாம்பு கூட இருந்தாலும் இருக்கிறதுக்கு. அங்கே இரு ஜெயமா, அங்கே இரு. இதுக்குள்ள அப்படியே மெதுவாவே என்ன கையை விடவே பயமா இருக்கு.
ஒரு புதர் மாதிரி இருக்கு, அதுக்குள்ள நிறைய நண்டு இருக்குன்னு சொல்றாங்க,
நிறைய நண்டு கிடக்கு இதுக்குள்ள.
பாம்பு வேற இருக்குன்னு சொல்றாங்க.
ஏ நீ கீழே இறக்கு.
நண்டு எப்படி தீபிகாக்கா வலையில மாட்டும்?
நண்டுலாம் மாட்டாது, மீன் நிறைய கிடக்கு இதுக்குள்ள. இங்க பாருங்க, தெரியுதா? தெரியுதா? இங்க பாருங்க, இங்க பாருங்க, தெரியுதா?
ஆமா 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 ஆமா,
இங்க பாருங்க, என் கையில மாட்டிருச்சு. இங்க பாருங்க, எங்கடா போச்சு?
இந்த இந்த சைடு நிறைய இருக்கு தீபிகாக்கா.
ஓட்டைக்குள்ளோடி ஓடிட்டு.
இந்த தூக்குங்க வந்துடும்.
தூக்குங்க தீபிகாக்கா.
தூக்குங்க.
One two எங்க பிள்ள?
இதோ இதோ இதோ
ரெண்டு.
நாங்க வீட்ல இருந்து எந்த பாட்டிலுமே எடுத்துட்டு வரல. இப்படிக்கு இந்த பாட்டில் தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது ரொம்ப அடி வாங்கி தான் போயிருக்குது. இருந்தாலும் எல்லாம் குட்டி குட்டி மீனாக தான் இருக்கு. இதுக்குள்ள போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். வாங்க போய் பார்ப்போம்.
நான் ஒரு நண்டு பார்த்தேன், நல்லா பெருசா ரெட் கலர்ல இருந்துச்சு. அது இப்ப இதுக்குள்ள எங்க போய் ஒளிஞ்சிருக்குன்னு தெரியல. கையை விடவும் பயமா இருக்குது.
அது மண்ணுக்குள்ள போயிருக்கும்.
மண்ணுக்குள்ள போயிருக்கோம். என்ன கரெக்ட் கரெக்ட். நம்ம வந்து மீன் பிடிக்க வந்த மாதிரி தெரியல. அவ்வளவு மீனையும் குடும்பத்தோட காலி பண்ற இடத்த எல்லாம் தப்பிச்சு தப்பிச்சு ஓடிக்கிட்டே இருக்கு நம்ம கிட்ட இருந்து.
இனிமே இங்க எல்லா மீனுமே போயிட்டு இல்லை, ஒண்ணுமே இருந்தமே இல்லை.
இந்த இங்க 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 இருக்கு, நிறைய மீன் இருக்கு, நிறைய மீன் இருக்கு.
அப்ப கொஞ்சம் தள்ளி போடுங்க.
தூங்குங்க தூங்குங்க தூங்குங்க.
தண்ணி தண்ணி.
சரிச்சுட்டா சரிச்சுட்டா சரிச்சுட்டா, அப்படியே பிடிச்சுக்கோ. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? எடுத்து போடு, பாட்டிலுக்கு எடுத்து போடு.
இல்ல ஒண்ணுமே எடுக்க சொல்லி
ஜேம்ஸ் பயங்கர டேலண்ட். எத்தனை மீன் இருக்கு தெரியுதா?
ஏ அதுல போனா இதுல தான் போடணும்.
சரி, இதுல போடுவோம், போட்டுட்டு அப்படியே ஊத்திக்கிடுவோம்.
இப்படிக்கு எங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு மீன்
காட்டுற சித்தப்பட்ட இங்க பாருங்க, ஜேம்ஸ் வச்சிருந்த கவருக்குள்ள எத்தனை மீன் விட்டுருக்கோன்னு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு மீன், அஞ்சு மீன் கிடக்குது. மீன் வரட்டு வந்தோன்னே எடுங்க. ம்
பார்க்காம
செல் வலைய
பின்னாடி ஆயிரம் நடக்கு. இங்க வாங்க
கீழே
கீழே இதுல ஒரு சிதை இருக்கு.
வலைய இறக்கி விடுவோம். இறங்கும் கீழே. கையை வச்சு தள்ளு.
பயமா இருக்குது, ரொம்ப ஆழமா இருக்குது.
கையோடவே பயமா இருக்கா?
உங்களுக்கு ஆழம் இல்ல, எனக்கு அந்த சைடு ஆழமா இருக்கு.
என்ன ஒரு பெரிய மீன் வந்த உடனே எடுத்துரு. ஓடிருச்சு ஓடிருச்சு.
சரி ஓகே, இப்படிக்கு ஒரு ஆறு மீனாவது மாட்டி இல்ல பத்து மீன் கூட.
சரி, என்ன தடவை இறக்கு, அந்த மீனோட இறக்கு இறக்கு. இந்த ஒரு தடவை மட்டும் மீன் பிடிப்போம்.
தீபிகா அக்கா
தீபி போதும் தீபி வா.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஒரே ஒரு பெரிய மீன் மட்டும் ப்ளீஸ். என்ன கொஞ்சம் இறக்கு செல்சி. எது செய்யாது, இனி மீன் வந்த உடனே எடுத்துருவோம். என்ன ஒரே ஒரு பெரிய மீன் வருதான்னு மட்டும் நல்லா பாத்துக்கிட்டே இரு நடுவுல.
இப்போ வரும் பாருங்க எல்லாமே.
கொஞ்சம் வரட்டும்,
ஆ தூக்குங்க
கலைஞ்சு கலைஞ்சு
தூக்குங்க.
இந்த என் சைடு கொஞ்சம் நிறைய
சும்மா அது
தூக்கிடுமா? போ. எங்க வந்திருக்கு? சோ அம்மா, நிறைய குட்டி குட்டி மீன் இருந்துச்சுங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வச்சிருந்த வலையும் சரியில்லை. கொசுவலைக்கு மேல நிறைய வந்துட்டு தூக்கிடுமா?
இந்த ஒரு பெரிய மீன் வந்துருக்கு. ஆ
அப்படியே பிடிங்க பிடிங்க.
பறக்குது எல்லா மீனும்.
பயந்து ஓடிட்டா.
மீன் தப்பிக்க.
வாவ், இங்க பாருங்க.
வா ஜெய், போலாம்.
ஜெய், ஓடு, ஓடு, பாத்துக்கடா.
சரி, சீக்கிரமா சீக்கிரமா.
கடை காட்டுங்க மீனை.
இவ்வளவு மீன் காட்டு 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 காட்டு.
இதுக்குள்ள வச்சு போடு, இதுக்குள்ள வச்சு போடு. வாவ், எவ்வளோ மீன் பெருசு பெருசா கிடக்கு. அப்பவே வந்திருக்கலாம் இதுக்குள்ள.
ஆமா,
எங்க வீட்டுக்காரங்க அப்பவே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க போங்க போங்கன்னு.
நாங்க தான்.
வாவ், சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, ஒரு செகண்ட் மீன் பிடிச்சிட்டேன்.
சூப்பர்.
சரி, சரி, அடுத்து வந்து பிடிப்போம். பிடிச்சுக்கோ, மூடி வச்சுக்கோ. ஆளும் சரியில்லைங்கிற மாதிரி எங்களுக்கு பிடிக்கவும் தெரியல. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ரொம்ப பள்ளமா இருக்கிற இடத்துல தான் நிறைய மீன் இருந்துச்சு. ஆனாலும் நாங்க கொஞ்சம் மீன் பிடிச்சிருக்கோம், அதெல்லாம் உங்ககிட்ட காட்டுறோம் வாங்க. மீன் பிடிச்சி முடிச்சிட்டோம். நம்ம நமக்கு வந்து கொஞ்சம் நிறையாவே மீன் மாட்டி இருக்குது. ஆனா எல்லாமே ரொம்ப குட்டி குட்டியான மீன். ஸோ ரொம்ப டைம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா மணி ஆறாக போகுது. அதனால வீட்டுக்கு போக போறோம். நாங்க பிடிச்ச மீனெல்லாம் எவ்வளோ இருக்குன்னு நீங்க போய் பாருங்க, போங்க. இப்போ இந்த வலையை வந்து அலசிட்டு வீட்டுக்கு போயிடலாம். மீனை பாருங்க, போங்க. நீங்க இன்னைக்கு இந்த மீன் பிடிக்கிற வீடியோ வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பா ரொம்ப பிடிச்சிருக்கும். அப்படி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த இடத்த பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். இப்போ எங்களுக்கு வந்து டைம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போக போறோம். பாய்.